என்னதாங்க பிரச்சனை உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மகாநதி சீரியலில் நடக்கிற கூத்தெல்லாம் பார்த்தா நமக்கு கடுப்பும் கோபமும் தான் வந்துகிட்டு இருக்கு. திருப்பி திருப்பி எல்லாரும் ஒன்றே வந்து அந்த சீரியலே எது குறை சொல்லிட்டு இருக்கீங்க, பிடிக்கலன்னா பார்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசினாலும் கூட இல்லைங்க, பிடிச்சி தான் ஆரம்பத்தில் பார்த்தேன், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து கதை சரியாக போகலைங்கிறது தான் பல தடவை சொன்னாலும் அதே உண்மை தான். இன்றைக்கி எபிசோடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ அந்த சித்தியும் பாட்டியும் வந்து பேசினதுனால உடனே இப்போ காவேரி மனசு மாறிட்டாங்களாம். காவேரியுடைய மனசு வந்து இந்த மனம் ஒரு குரங்குவாங்கல்ல, அந்த குரங்கு கூட வந்து ஒரு பத்து தடவை தான் வந்து கிளையில ஒரு ஒரு கிளையிலேருந்து இன்னொரு கிளைக்கு தவும் போல ஒரு மணி நேரத்துக்கு. ஆனால் காவேரியோட மனசு நூறு தடவை தவும் போல, யார் என்ன சொன்னாலும் உடனே சரின்றது. அப்படி ஒரு பொண்ணு வந்து விஜய் இப்போ விஜய்க்கு தேவையா அப்படிங்கிறதான் விஜய் இப்போ யோசிக்கணும். யார் சொன்னாலும் சரி, இப்போ வெண்ணிலா சொன்னாலும் சரி, பசுபதி சொன்னாலும் சரி, அதுக்கப்புறம் அந்த சித்தி சொன்னாலும் சரி, அவங்க பாட்டி சொன்னாலும் சரி, இவங்க அம்மா சொன்னாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் ஓகே அவர் எனக்கு வேணாம், நான் விலகியே இருந்துக்கிறேன், நான் தள்ளி போய்க்கிறேன் தள்ளி போய்க்கிறேன்னா நாளைக்கு வீட்டுக்குள்ளார வந்ததுக்கப்புறமும் இதே மாதிரி யாராவது சொல்லிட்டாங்கன்னா திருப்பி கிளம்பி போயிட்டாங்கன்னா வீட்டை விட்டு வீட்டு விட்டு போயிட்டு இருந்து இவர் வேலையே வந்து வேலையை விட்டுட்டு இந்த பொண்ணை துரத்துறது மட்டும் தான் அவரோட வேலையா? அந்த அளவுக்கு அறிவு இல்லாமல் ஏன் காவேரி மாறினாங்கன்னு நமக்கு புரியல. எல்லாரும் என்ன சொன்னாலும் சரி, எனக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நாங்கள் ஒன்றா இருக்கோம் அப்படிங்கிறத பற்றி அவங்க பேசணும், என் வயிற்றுல குழந்தை இருக்குங்கிறத பேசணும். இப்போ வந்து விஜய் வந்து பாவமாக நிற்கிறாரு, திருப்பி திருப்பி கெஞ்சுறாரு, என் கூட அனுப்பிவிட்டுருங்க என் பொண்டாட்டி அவ அப்படின்ட்டு. இவங்க எப்பயும் போல வாயை மூடி பேசாமல் இருக்காங்க. இத்தனைக்கும் கால் பண்ணி இவங்க தான் வர சொன்னாங்க, வாங்க வாங்க சந்தோஷமாக வந்துடுவேன் கண்டிப்பாக அஃப்கோர்ஸ் அப்படின்லாம் வந்து பேசிட்டு நடுவில் எல்லாம் மாறிடுச்சான். அப்போ மாறிடுச்சு இப்படி வந்து அவங்க சொன்னாங்கன்னு கூட சொல்ல மாட்டாங்களாம். ஏன்னா வந்து இவர் அவங்கள பற்றி தப்பாக நினைப்பாராமா, அவங்க சொல்கிறது சரிதானே அப்படின்னு வாயை மூடிட்டே இருப்பாங்களாம். இவர் பாவமாக நின்றுட்டு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு துன்பப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு கிளம்பி போகணுமா. இப்படி ஒரு பொழப்பு அவருக்கு தேவையா அப்படிங்கிறது நமக்கு புரியல. இதை வேற நம்மளும் பார்க்குறமே நினச்சா நமக்கு ஏ கே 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 அப்படின்னு இருக்குது, என்னங்க இது கதை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உடனே வந்து எல்லாரும் வந்து திரும்பி பிரிஞ்சுட்டாங்க, அவங்க எப்போ சேருவாங்கன்னு எங்களுக்கு ரொம்ப ஏக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நாலு பேர் கேட்டாங்கன்னா அந்த நாலு பேருக்காகவே கதையில் இன்னும் அவங்கள இழுத்தடிச்சு எப்படியாச்சும் வந்து அந்த நாலு பேர் பார்ப்பாங்க, அவங்க ஃபேன்ஸ்ன்னு இருக்காங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி பிரிஞ்சு அப்படியே காதல் இருக்கிறது தான் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையாக இருப்பாங்க. அந்த ஏக்கத்தில் ஒரு சோக சாங் போட்டு இவங்க ரெண்டு பேரையும் சோகமாக காமிச்சா போதும், அதுதான் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலு பேருக்காகவே அந்த கதையை எடுத்து கொண்டு போயிட்டு இருக்காங்களாங்கிறது தெரியல. லாஜிக் கிடையாது, கதையை எடுத்து போகிற விதத்தில் வந்து ஒரு மெனக்கடல் கிடையாது, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்து போகிறது கிடையாது, கிளை கதைகள் கிடையாது. இந்த மெகா சீரியலுக்கு உண்டான எந்த தகுதியும் இல்லாத ஒரு சீரியலாக அந்த சீரியல் மாறிடுச்சு. இன்றைக்கும் வந்து ஒரு கெஞ்சி கேட்டு கூப்பாடு போட்டு கடைசியில் அவங்க வரல அப்படின்னதுக்கப்புறமா இப்போ வந்து வரமாட்டில்ல காவேரி அப்படின்ட்டு வந்து அப்படின்னு ஒரு சா சோக சாங் ஒன்று போடுவாங்க. அப்படியே நடந்து அவர் போயிடுவார். அவருக்கு ஒன்றுமே புரியாது. ஏன்னா அவர்கிட்ட தான் யாரும் சொல்லலையே, சொன்னால் தானே புரியும். இப்போவாச்சும் வந்து காவேரி நான் வரேன் அப்படின்னு முடிவு எடுத்தாங்கன்னா ஓகே, நம்ம சொன்ன வார்த்தையெல்லாம் பின்னாடி எடுத்துகிட்டு பரவாயில்ல காவேரி சூப்பர் காவேரிங்களாம். ஆனால் அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு மாதிரி தான் தெரியுது அவங்க முழிக்கிற மொழியை பார்த்தா. உங்களுக்கு என்ன தோணுது? இதில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுன்னு சொல்லக்கூடாதுன்றாங்க போல, ஏய் சொல்லாதீங்க அப்படின்னு கண்ணிலே காம்பாங்க போல. இவர் ஒன்றும் அதை சொல்ல மாட்டார் போல. அதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த கதை எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் இடம் பொருள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.